ABP நாடு நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் பகுதி அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தின் கடைசி பகுதியாக இருக்கக்கூடியது மரக்காணம். மரக்காணம் பகுதியில் அதிக அளவிலான மழை பொழிவின் காரணமாக ஓங்கூர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாகவும் காணிமேடு, கந்தாடு, நகர், நாகல்பாக்கம், ராயநல்லூர் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் விளைநிலங்களில் அதிக அளவில் நீர் சூழப்பட்டு நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. குறிப்பாக மரக்காணம் பகுதியை பொறுத்தவரை தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் சுமார் 2500 ஏக்கருக்கு மேலாக நெற்பயிர்களான சேதமடைந்திருக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான கழுகு பார்வை காட்சிகளும் நாம் பார்த்து வருகிறோம். மரக்காணம் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கழுவேலி நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து வண்டிப்பாளையம், காயல்மேடு, கிளாப்பாக்கம், அடசல், ஓமிப்பூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விளைநிலங்களும் தற்பொழுது பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது கழுவேலி பகுதியில் இருக்கக்கூடிய நன்னீரானது பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக கடலில் உப்பு நீருடன் கலந்து வருகிறது. அதாவது மழைநீரானது வீணாக கடல் நீருடன் கலப்பதனால் விவசாயிகள் அங்கு வேதனை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இங்கு இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களில் மரக்காணம் சுற்றியுள்ள 19 மீனவ கிராமங்களில் புயல் எச்சரிக்கை காரணமாக பொதுமக்கள் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. அதாவது கடல் சீற்றமும் அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடிய பேரிடர் மீட்பு கால கட்டிடத்தில் மாவட்ட ஆட்சியர் மோகன் அவர்களின் தலைமையிலான குழுவானது இப்போ தற்போது அதுக்கான பணிகளை துவங்கி வருகின்றனர். அதாவது மீனவர்களை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களான உணவு உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் அவர்கள் தயார் செய்து வருகின்றனர். அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் முழுவதுமாக பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் அனைத்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை மீட்டு அங்கே இருக்க சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்கள், அரசு பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றை தூய்மை செய்து அதில் தங்க வைக்கும் பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அதிக அளவில் பாதிப்பானது மரக்காணம் பகுதியில் விளைநிலங்களில் தாக்கியுள்ளதை குறிப்பிடத்தக்கது.